நீரினால் பரவும் நோய்கள் மற்றும் பாதுகாப்பான குடிநீர். By Prawin Engineering. பகுதி இரண்டு. தண்ணீர் குணப்படுத்தலாம் அல்லது தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பற்ற நீர் கண்ணுக்கு தெரியாத அச்சுறுத்தல்களை பரப்புகிறது. டைபாய்டு, காலரா மற்றும் இரைப்பை குடல் அழற்சி. அறிகுறிகளை அறிந்து கொள்ளுங்கள், சீக்கிரமே பரிசோதனை செய்யுங்கள், சரியாக சிகிச்சையளிக்கவும், மேலும் ஒவ்வொரு கோப்பையும் ஆபத்தானதாக மாறுவதை தடுக்கவும். தண்ணீர் எப்படி மாசுபடுகிறது? மழை, உடைந்த குழாய்கள், திறந்த வடிகால்கள் மற்றும் மோசமான சுகாதாரம் ஆகியவை மலக்கிருமிகளை குடிநீரில் கலக்கச் செய்கின்றன. டைபாய்டு, காலரா மற்றும் வயிற்று தொற்றுகளுக்கான பொதுவான பாதை. அறிகுறிகள் ஸ்னாப்ஷாட், விரைவான சரிபார்ப்பு பட்டியல். டைபாய்டு. டைபாய்டு நீண்ட அதிக காய்ச்சல், வயிற்று வலி மற்றும் பலவீனம். காலரா. காலரா திடீர் நீர் போன்ற வயிற்றுப்போக்கு விரைவான நீரிழப்புக்கு வழிவகுக்கிறது. இரைப்பை குடல் அழற்சி. இரைப்பை குடல் அழற்சி, வாந்தி மற்றும் பிடிப்புகள் பெரும்பாலும் வைரஸ் மற்றும் மிகவும் தொற்று நோயாகும். டைபாய்டு அறிகுறிகள் நோய் கண்டறிதல் ஆய்வக சோதனைகள். நீடித்த அதிக காய்ச்சல், தலைவலி மற்றும் வயிற்று அசௌகரியத்துடன் டைபாய்டு இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறீர்களா? பிளட் கல்ச்சர் சோதனை என்பது இரத்த கல்ச்சர், சில சந்தர்ப்பங்களில் எலும்பு மஜ்ஜை கல்ச்சர் அதிக உணர்திறன் கொண்டது ஆகும், ஏனெனில் இது உண்மையில் கிருமியை வளர்க்கிறது. சால்மோனெல்லா டைஃபி விடல் போன்ற எளிய ஆன்டிபாடி சோதனைகள் பல தவறான நேர்மறைகளை அளிக்கின்றன மற்றும் செயலில் உள்ள நோயை உறுதிப்படுத்த நம்பகமானவை அல்ல. கிடைக்கக்கூடிய இடங்களில் எப்போதும் கல்ச்சர்களுடன் உறுதிப்படுத்தி ஆன்டிபயாடிக் தேர்வுக்காக மருத்துவர்களுடன் இணைந்து பணியாற்றுங்கள். காலரா அறிகுறிகள் நோய் கண்டறிதல் ஆய்வகங்கள். காலராவால் அதிக நீர் போன்ற வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. சில மணி நேரங்களுக்குள் நீரிழப்பு உயிருக்கு ஆபத்தானதாகிவிடும். மருத்துவ ரீதியாக நோயறிதல் செய்யப்படுகிறது, ஆனால் ஸ்டூல், மல கல்ச்சர் அல்லது விரைவான சோதனைகள் மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது. முதல் உயிர்காக்கும் படி தீவிரமான நீரேற்றம் ஆகும். கடுமையான நிகழ்வுகளுக்கு மருத்துவ வழிகாட்டுதலின் கீழ் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரைப்பை குடல் அழற்சி, வைரஸ் மற்றும் பாக்டீரியா சோகஸ்மெலி நோயறிதல் மற்றும் ஆய்வக சோதனைகள்.
பெரும்பாலான வைரஸ் இரைப்பை குடல் அழற்சி மருத்துவ ரீதியாக கண்டறியப்பட்டு ஆதரவாக சிகிச்சையளிக்கப்படுகிறது. தேவைப்பட்டால் மல P C R, polymerase chain reaction அல்லது கல்ச்சர் பாக்டீரியா அல்லது வைரஸ் காரணிகளை கண்டறிந்து பொது சுகாதார நடவடிக்கைகளுக்கு வழிகாட்டும். வீடு மற்றும் பராமரிப்பு O R S. O R S தயாரிக்கவும். ஒரு லிட்டர் பாதுகாப்பான நீரில் ஆறு டீஸ்பூன் சர்க்கரை மற்றும் அரை டீஸ்பூன் உப்பு கலந்து குளிர்விக்கவும். வாந்தி எடுத்தாலும் கூட அடிக்கடி சிறிய சிப்ஸ் கொடுக்கவும், மெதுவாக கொடுங்கள். சிறு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதை தொடரவும், அடிக்கடி O R S கொடுக்கவும். நீரிழப்பை தடுப்பதற்கான மூலக்கல்லாக O R S உள்ளது. எச்சரிக்கை அறிகுறிகள். நோயாளி திரவங்களை வைத்திருக்க முடியாவிட்டால், கண்கள் குழிந்து போயிருந்தால், மிகக் குறைந்த சிறுநீர், மலத்தில் இரத்தம், அதிக காய்ச்சல் அல்லது சரிவுக்கான அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள். இவை மருத்துவமனை பராமரிப்பு மற்றும் ஐவி திரவங்கள் தேவைப்படும் அவசர அறிகுறிகளாகும். இந்த காணொளி அறிகுறிகளையும் விருப்பங்களையும் விளக்குகிறது, ஆனால் இது மருத்துவ ஆலோசனை அல்ல. கடுமையான அறிகுறிகள் அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உரிமம் பெற்ற மருத்துவரை பார்க்கவும் அல்லது உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவுக்குச் செல்லவும். மாற்று பாரம்பரிய வைத்தியங்கள் மட்டுமே துணை புரியும். அவசர மருத்துவ சிகிச்சைக்கு பதிலாக அவற்றை பயன்படுத்த வேண்டாம். அலோபதி, நவீன மருத்துவம். நவீன மருத்துவத்தில் முன்னுரிமை திரவங்கள் மற்றும் உப்புகளை மீட்டெடுப்பது O R S அல்லது ஐவி திரவங்கள். டைபாய்டு மற்றும் கடுமையான பாக்டீரியா காரணங்களுக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் அவசியம், ஆனால் தேர்வு கலாச்சாரம் மற்றும் உள்ளூர் எதிர்ப்பு முறைகளால் வழிநடத்தப்பட வேண்டும். அனுபவ விருப்பங்கள் பிராந்தியத்திற்கு மாறுபடும். காலராவை பொறுத்தவரை நோயை குறைக்க கடுமையான நிகழ்வுகளுக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மறு நீரேற்றம் முக்கிய சிகிச்சையாக உள்ளது. சிகிச்சையளிக்கும் மருத்துவரின் பரிந்துரையை எப்போதும் பின்பற்றுங்கள். பாரம்பரிய முறைகள். ஆயுர்வேதம், சித்தா, யுனானி. பாரம்பரிய முறைகள் துணை மூலிகைகள் மற்றும் சூத்திரங்களை வழங்குகின்றன. எடுத்துக்காட்டாக மூலிகை காபி தண்ணீர், செரிமான டானிக்குகள் மற்றும் சிகிச்சை முறை சார்ந்த ஆதரவு. பல சமூகங்கள் அறிகுறி நிவாரணம் மற்றும் செரிமான மீட்புக்காக ஆயுர்வேத, சித்த, யுனானி வைத்தியங்களை பயன்படுத்துகின்றன, ஆனால் ஆதார அளவுகள் வேறுபடுகின்றன. உரிமம் பெற்ற பயிற்சியாளரின் கீழ் மட்டுமே அவற்றை பயன்படுத்தவும். நீரிழப்பு அல்லது கடுமையான தொற்று இருக்கும்போது அவசர அலோபதி சிகிச்சைக்கு மாற்றாக ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். ஹோமியோபதி.
சில நோயாளிகள் அறிகுறி நிவாரணத்திற்காக ஹோமியோபதியை நாடுகிறார்கள். கடுமையான உயிருக்கு ஆபத்தான நீரிழப்பு அல்லது கடுமையான தொற்றுக்கு ஹோமியோபதிக்கான சான்றுகள் குறைவாகவே உள்ளன. நீங்கள் நிரப்பு அணுகுமுறைகளை தேர்வு செய்தால் மருத்துவ சிகிச்சையுடன், அதற்கு பதிலாக அல்ல, அவ்வாறு செய்யுங்கள். மேலும் ஆபத்து அறிகுறிகளுக்கு உடனடியாக அவசர சிகிச்சை பெறவும். டபிள்யூ ஹெச் ஓ பொது சுகாதார நடவடிக்கைகள் மற்றும் தடுப்பு. தடுப்பு எளிது. உங்கள் குடிநீரை கொதிக்க வைக்கவும் அல்லது வடிகட்டவும், தேவைப்பட்டால் குளோரின் மாத்திரைகளை பயன்படுத்தவும், சேமிப்பு தொட்டிகளை மூடவும், மாசுபடுத்திகளை உருவாக்கும் தேங்கி நிற்கும் தண்ணீரை சுத்தம் செய்யவும், தொற்று நோய்களின் போது மூடாத தெரு உணவை தவிர்க்கவும், உணவுக்கு முன் கைகளை கழுவவும். இந்த நடவடிக்கைகள் தொற்றுகள் தொடங்குவதற்கு முன்பே நிறுத்தப்படும். குழந்தை சார்ந்த அளவீடுகள் ஓ ஆர் எஸ் மற்றும் துத்தநாகம். வயிற்றுப்போக்கு உள்ள குழந்தைகளுக்கு W H O, World Health Organization, UNICEF, United Nations Children's Fund பத்திலிருந்து பதினான்கு நாட்களுக்கு ஓ ஆர் எஸ் மற்றும் துத்தநாக சப்ளிமெண்ட், ஆறு மாதங்களுக்கும் குறைவான குழந்தைகளுக்கு பத்து மில்லி கிராம், வயதான குழந்தைகளுக்கு தினமும் இருபது மில்லி கிராம் பரிந்துரைக்கிறது. இது நோயை குறைத்து மீண்டும் வருவதை குறைக்கிறது. ஆய்வக சோதனைகள் காட்சி சுருக்கம். கல்ச்சர்ஸ் நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன, மணி நேரங்கள் முதல் நாட்கள் வரை. மேலும் உணர்திறன் அறிக்கைகள் பாதுகாப்பான ஆன்டிபயாடிக் தேர்வுக்கு வழிகாட்டுகின்றன. வெடிப்புகள் மற்றும் வகைப்படுத்தலில் விரைவான சோதனைகள் பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் சரியான மருந்தை தேர்ந்தெடுப்பதற்கு கல்ச்சர்ஸ் இன்றியமையாதவை. செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. தண்ணீரை கொதிக்க வைக்கவும் அல்லது வடிகட்டவும், ஓ ஆர் எஸ் வாய்வழி நீரேற்ற கரைசல் மற்றும் துத்தநாகத்தை வீட்டிலேயே வைத்திருக்கவும், கை சுகாதாரத்தை பின்பற்றவும், உணவை மூடி வைக்கவும். மருத்துவமனை பராமரிப்பை தாமதப்படுத்தாதீர்கள். மேலும் கடுமையான தொற்றுகள் என சந்தேகிக்கப்படும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் அல்லது என் எஸ் ஏ ஐ டிஸ் ஸ்டெராய்டல் அல்லாத அழற்சி எதிர்ப்பு மருந்துகளுடன் சுய மருந்து செய்யாதீர்கள். தண்ணீர் ஊட்டமளிக்க வேண்டும், தீங்கு விளைவிக்கக்கூடாது. இந்த குறிப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஓ ஆர் எஸ் கருவி பெட்டியை தயாரிக்கவும். சந்தேகம் இருந்தால் சீக்கிரமாக மருத்துவ உதவியை நாடுங்கள். உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கவும் பாதுகாப்பான தண்ணீருடன் தொடங்குங்கள். சுத்தமான நீர் ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்குகிறது, மேலும் வலுவான தொழில்கள் ஆரோக்கியமான நாடுகளை உருவாக்குகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் நம்பகமான, I B R all அங்கீகரிக்கப்பட்ட இந்திய பாய்லர் பழுது பார்ப்பவர்கள் சங்கத்தின் பெருமைமிக்க உறுப்பினரான பிரவீன் இன்ஜினியரிங்கில் பொறுப்புடன் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதில் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். வலுவான எதிர்காலத்திற்கான நம்பகமான பாய்லர் உற்பத்தியாளர்களான திருச்சியின் எஸ் ஆர் எனர்ஜி எக்யூப்மெண்ட்ஸுடன் இணைந்து பார்த்ததற்கு நன்றி. விழிப்புடன் இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும். Prawin Engineering, Authorized dealer of S R Energy Boiler Manufacturer, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S F number இருநூற்றி எழுபத்தி நான்கு, சின்னக்கரை சிஇடிபி ஆலைக்கு எதிரில், செய்யான் தோட்டம், குப்பாண்டம் பாளையம், வீரபாண்டி அஞ்சல், Tirupur ஆறு நான்கு ஒன்று ஆறு பூஜ்ஜியம் ஐந்து, தமிழ்நாடு, சவுத் இந்தியா. நிர்வாகி ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு நான்கு ஐந்து. Whatsapp அலுவலகம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. ஒன்றாக நாம் நம்பிக்கை, புதுமை மற்றும் வலுவான எதிர்காலத்தை உருவாக்குகிறோம்.